நாட்றம்பள்ளியில் பிடிபட்ட கரடியை காட்டுக்குள் விடும்போது கரடி வனத்துறையினரை தாக்க முயன்ற சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் பேட்டராயன் வட்டம் பகுதிக்குள் வழி தவறி வந்த கரடி மணிமேகலை என்ற பெண்ணை தாக்கியது. இதனைத் தொடர்ந்து ஒருவரது வீட்டில் தஞ்சமடைந்த கரடியை வனத்துறையினர் கூண்டு வைத்து பிடித்தனர். பிறகு பிடிபட்ட கரடியை வனப்பகுதிக்குள் விடும்போது கரடியானது அப்படியே திரும்பி வனத்துறையினரின் ஜீப்பின் மீது ஏறி தாக்க முயன்றது. இதனால் செய்வதறியாத வனத்துறையினர் ஜீப்பில் இடைவிடாமல் ஹார்ன் சத்தம் எழுப்பிய நிலையில் அச்சத்தில் கரடி காட்டுக்குள் ஓட்டம் பிடித்தது. இதனால் வனத்துறையினர் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். காட்டுக்குள் சென்ற கரடியின் நடமாட்டத்தை ட்ரோன் மூலம் வனத்துறையினர் கண்காணித்தனர்.
கத்தாத, கம்முனு இருங்க.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து இரண்டாயிரத்து ஐநூறு கன அடியிலிருந்து நான்காயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அருகே உள்ள தமிழக காவிரி எல்லையான ஒகேனக்கல் பிலிகுண்டு பகுதிக்கு வரும் நீரின் அளவு திடீரென அதிகரித்துள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக நீர்வரத்து நான்காயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.